ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அருமையான விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், அது இல்லாமல் நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்ற பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். விவசாயம் அப்படின்னாவே வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் ஒரு ஹார்ட் போடுங்க. பிடிக்காது அப்படின்னா தம்பனையில் வந்து பேக் சைடு திருப்பி போடுங்க. பிடிக்கும் அப்படின்னா ஹார்ட் போடுங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு வந்து எப்படி வந்து கட்டை வந்து வெட்டி அதை எப்படி பயிரிடுவாங்க அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கரணையை வந்து கரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரும்பு வந்து இப்படி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கணும். அந்த முளப்பு இருக்கிற பகுதியை விட்டு கட் பண்ணி அதை வந்து எடுத்து எப்படியெல்லாம் வந்து பயிரிடணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு கரும்பு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி வந்து இது பண்ணணும். அது எப்படி அப்படின்னா, இந்த இடத்துல முளப்பு இருக்கும். இந்த கரணையில் பார்த்தீங்க அப்படின்னா முளப்பு வந்து அடிபட்டுருச்சு. ஸோ அந்த இது இருக்கக்கூடிய கரணையாக எடுத்து நம்ம வந்து பயிரிடணும். இது வந்து அடிபட்டிருக்கு, உங்களுக்கே தெரியும். தை மாதம் வந்தாலே வந்து கரும்பு எல்லாருமே சாப்பிடுவீங்க. அப்போ அது எல்லாத்துக்குமே பாருங்கள், கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். அது இருந்துச்சு அப்படின்னா எடுத்து நீங்கள் மண்ணில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கரும்பு வந்து வந்துடும். இது வந்து நார்மல் கரும்பு, அது வந்து செங்கரும்புன்னு சொல்லுவாங்க. இந்த கரும்பில் வந்து வெல்லம் இதெல்லாம் வந்து தயாரிப்பாங்க. அது வந்து செங்கரும்பு சாப்பிடக்கூடிய கரும்பு. இதில் வந்து நம்ம வந்து பார் மாதிரி போட்டுக்கணும். இது வந்து தப்பு கரணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி பார் வந்து இழுத்து விட்டு அந்த கரும்பு இல்லாத இடத்துல, பயிர் முளைக்காத இடத்துல வந்து இது மாதிரி இழுத்து விட்டு அதில் வந்து இந்த கரும்பு உள்ளே போட்டு மண்ணை வச்சு மூடிடுவாங்க. இதுதான் வந்து இது பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். யாரெல்லாம் இந்த வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வேலை தான் வந்து இந்த ஒர்க் வந்து இன்றைக்கி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் வந்து நம்ம எல்லாமே வந்து பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நாளாக வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னையோட வந்து லாஸ்ட் நாள் இந்த ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராஜா வந்து ஒர்க் வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து பேட்ரி வந்து வேறு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ராஜாவை வந்து மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து போயிருந்தோம். இவ்வளோதான் இல்லை, இந்த வண்டி வந்து ஏகப்பட்ட இது வந்து இது பண்ணிடுச்சு. இதுக்கு வந்து 2 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருந்தாங்க. அந்த வாரண்டியை வந்து கிளைம் பண்ணி 1 இயர் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. 1 இயர் இன்னும் வந்து வாரண்டி எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து கிளைம் பண்ணி நம்ம வேலை செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து ஷாப்புக்கு போயிருந்தோம். அவங்களே வந்து கழட்டி பேட்ரி வந்து போட்டு மறுபடியும் வந்து பூட்டி கொடுத்துட்டாங்க. இந்த ஒர்க்கு முடியறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வருண பகவான் வந்து மழையை பொழிய ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிப்பர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிருந்தோம். போயிட்டு எந்த ஸ்லிப்பர் எடுக்கலாம் அப்படின்ற ஆசுலேஷன்லேயே இருந்தோம்.
நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ வேணாலும். எனக்கு கட்டணுமா? நீங்கள் 100 ரூபாய்க்கு கூட கேளுங்க, தப்பு கிடையாது.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே வந்தால் வருண பகவான் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, இது பார்த்தா வேலைக்கு ஆகாது, நம்ம வீடு போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் இருக்கோம். வேலூர் பரமத்தி வேலூரில் அந்த மார்க்கெட் போகக்கூடிய அந்த ஆர்ச் வழியாக தான் வந்து நம்ம வந்தோம்.
அந்த கார்னரில் தான் வந்து நம்ம ஸ்லிப்பர் இதுக்கு போயிருந்தோம். அங்கே தான் வந்து பேட்டரியும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா மழை வந்து அப்படியே லைட்டாக சிஸ்லிங்லேயே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நம்ம போகக்கூடிய ஊரெல்லாம் வந்து அப்படியே லைட்டாக மழை தூர தூர ஆரம்பிக்குது. நம்ம போக போக முன்னாடி போக போக பின்னாடி மழையாக பேஞ்சிட்டே வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. ரொம்ப மழை பெய்யுதே, இந்த டைமில் ஏதாவது சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் வந்து வேண்டாம், வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அங்கே போய் சாப்பிட்லாம், அடுத்த ஊரில் போய் சாப்பிட்லாம், அடுத்த ஊர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து வீடே வந்தாச்சு. வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிரியாணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெக் பீஸ் வந்து இருந்துச்சு, ஒரு எக்கு. இதை வந்து 90 ருபீஸ்க்கு வந்து இது பண்ணாங்க. இது வந்து ஒர்த்து அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு வந்து நான்வெஜ் வந்து பிடிக்காது. ஸோ அதனால் நமக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சாப்பிட்டு அம்மா வந்து சொன்னாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.